ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கடந்த 2.5 ஆண்டுகளாக கும்பத்திலே சனி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த சனி பகவான் 29/3/2025 இரவு 9:41 மணியளவிலே கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அன்றைய கிழமை சனிக்கிழமை, அன்றைய திதி அமாவாசை திதி, அன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். அன்றுதான் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மேஷத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். தமிழ் மாதம் கணக்கெடுத்தால் பங்குனி மாதம் 15ஆம் தேதி உத்தராயணம் குரோத வருட சிசிர ருது வருகின்றது அந்த தமிழ் மாத பிரகாரம். ஆக ஆங்கிலத்தில் முதலில் சொன்னது போல 29ஆம் தேதி இரவு 9:41 மணி அளவிலே கும்பத்திலிருந்து பூர்ணமாக அவர் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற அவர் கிட்டத்தட்ட 20/2/2028 வரை அவர் மீனத்திலே சஞ்சாரம் செய்கின்றார். அந்த கணக்கு பிரகாரம் பார்த்தால் கிட்டத்தட்ட 3 ஆண்டு காலம், இடையிலே ஒரு 4 மாதத்தை தவிர்த்து பார்த்தால் 3 ஆண்டு காலம் மீனராசியிலே சஞ்சாரம் செய்ய போகின்றார். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் அவருடைய சஞ்சாரத்தின் மூலமாகவும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். இந்த சனி பயிற்சியை சொல்லும்போது 2 குரு பயிற்சிகளையும் ராகு கேது 2 ராகு கேது பயிற்சிகளும் மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல இருக்கின்றோம். பார்த்து பயனடையுங்கள். கடைசியில் சனி பயிற்சிக்கு உண்டான தெய்வ வழிபாட்டின் முறையும் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். மிதுன ராசிக்கு கடந்த 2.5 ஆண்டுகளாக உங்களுடைய ராசிக்கு 8, 9 கூடிய சனி பகவான் 9இலே இருந்தார். இப்பொழுது அவர் 10இலே பயிற்சியாக இருக்கின்றார். 29/3/2025 ஆண்டில் அவர் 9இல் இருக்கக்கூடிய சனி பகவான் 10இலே செல்கின்றார். 9 கூடியவர் 10இலே செல்வதே ஒரு தர்ம கர்மாதி யோகத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. 15/5 அன்று 12இல் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு வருவார். அவர் 9ஆம் பார்வையாக 9ஆம் வீட்டை பார்ப்பார். 10இல் இருக்கக்கூடிய ராகு பகவானும் 31/5 அன்று 31/5/2025 ஆண்டு 10இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் 9ற்கு வருவார். ஆக 9 கூடிய சனி பகவான் 10இலும் 10இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் 9இலும் குருவினுடைய பார்வை பூரணமாக கிடைப்பதினால் வரக்கூடிய 2.5 ஆண்டுகளாக முழுமையாக உங்களுக்கு தர்ம கர்மாதி யோகம் இருக்கிறது. அதுவே மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ஆகும். வளமும் நலமும் சேரக்கூடிய அமைப்பாகும். 9இல் இருந்ததை காட்டிலும் 10இல் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பல வகையான நன்மைகளை கட்டாயம் தருவார் என்பது தெளிவு. அவர் எப்படிப்பட்ட நன்மைகளை தரப்போகிறார் என்பதையும் இந்த குரு பயிற்சி மட்டும் இல்லாமல் 12இல் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு வருவது மட்டும் இல்லாமல் 2026 ஜூன் மாதம் 1இல் இருக்கக்கூடிய குரு பகவானும் 2இலே வந்து உச்சமடைவார். அப்பொழுதும் அவர் 10இல் இருக்கக்கூடிய சனியை பார்ப்பார். 9இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் பயிற்சியாகி 8இலே வந்தாலும் 2இல் இருக்கக்கூடிய குரு பகவான் ராகுவையும் பார்ப்பார், சனியும் பார்ப்பார். இதையெல்லாம் மனதில் கொண்டுதான் இந்த சனி பயிற்சி பலன்களை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். ஆகிய 10இலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார்? அவருடைய பார்வை 3ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டிற்கும், 7ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டிற்கும், 10ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டிற்கும் கிடைக்கப் போகிறது. அவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு வரக்கூடிய 2.5 ஆண்டுகளில் நடக்கப் போகிறது என்பதும், ஒவ்வொரு வீட்டிற்கும் அவர் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் நாம் இப்போது பார்க்க இருக்கின்றோம். கடந்த காலத்தில் அவர் 9இல் இருக்கும்போது ஒரு சில நன்மைகளைத்தான் செய்தார் என்பதே பலருடைய அனுபவமாக இருக்கிறது. அதற்கு நிறைய காரணங்களில் முக்கியமான காரணம், உங்களுடைய 2ஆம் வீட்டிற்கு கடக ராசிக்கு அஷ்டம சனி, உங்களுக்கு ராசிக்கு அஷ்டம சனி விட்டுவிட்டது. ஆனால் உங்கள் 2ஆம் பாவத்திற்கு 8இலே சனி பகவான் இருந்ததனால் குடும்பத்தில் நிம்மதி இல்லை, வைத்திய செலவு, விரய செலவு, குடும்பத்தின் இடமாற்றம், குடியிருப்பு மாற்றம், அலுவலக மாற்றம், எண்ணிய எண்ணங்கள் ஈடேறாமை, கடன் என்று பலவிதமான சங்கடங்கள் இருந்தது. ஒரு கிரகம் நல்ல இடத்தில் இருந்தால் மட்டும் முழுமையாக நன்மைகளை தர இயலாது. அவர் எந்த வீட்டிற்கு மறைகின்றாரோ அந்த வீட்டிற்கு ஒரு சில சங்கடங்களை தருவார் என்ற வகையில் குடும்ப 2ஆம் வீட்டிற்கு பலவிதமான பொருளாதார தடைகளும் குடும்பத்தில் இடைஞ்சல்களும், முதலில் சொன்னது போல பொருளாதார தடை மட்டும் இல்லாமல் அலைச்சல், வீண் அலைச்சல், குடியிருப்பு மாற்றம், பலவிதமான சங்கடங்களை கொடுத்தார் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாக அமைந்தது. அது மட்டும் இல்லாமல் 4ஆம் வீட்டிற்கு அவர் 6இலே மறைந்த காரணத்தினால் உங்களுக்கு இளையவர்களாக இருந்தால் தாயாருக்கு உடம்பு சரியில்லை, தாயாருக்கு ஆப்ரேஷன், தாயார் வைத்திய செலவு, இளையவர்களுக்கு ஒரு சிலருக்கு 50 வயதுக்குள்ளவர்களுக்கு உடல்நல பாதிப்பு, வைத்திய செலவு, சங்கடங்கள், குடியிருப்பு மாற்றங்கள் போன்ற பலவிதமான சங்கடங்கள் ஏற்பட்டது. 10ஆம் வீட்டிற்கும் அவர் 12இல் இருந்ததினால் பெரிதாக தொழிலில் சாதிக்க முடியாத சூழ்நிலை, அப்படியே சாதித்தாலும் வெற்றி வர முடியாத சூழ்நிலை என்று பலவிதமான சங்கடங்கள் எல்லாம் கடந்த 9இலே இருந்த சனி பகவான் பலருக்கு கொடுத்தார். அப்படிப்பட்ட சங்கடங்கள் எல்லாம் முழுமையாக நிவர்த்தியாகி பெரிய அளவிலே வசதியும் வாய்ப்பும் கட்டாயம் 10இலே இருக்கக்கூடிய சனி பகவான் கொடுப்பார் என்பதே அடிப்படை விஷயங்களாகும். அவர் முதலில் இந்த 10இலே வந்திருக்கின்ற சனி பகவான் முதலில் உங்களுடைய தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் நல்ல நிலைமையை கட்டாயம் உருவாக்குறார் என்பதை எதிர்பார்க்கலாம். அவருக்கு இருக்கின்ற ஆதிபத்தியங்களில் முதலில் ஆயுள் காரகன், தொழிற்காரகன். தொழிலுக்கு முக்கியமாக சனி பகவான் ஜாதகத்திலே வலிமை பெற்றிருக்க வேண்டும். அதுவும் 10இலே இருப்பது சாதகமான அமைப்பு தான். 10இலே இயற்கை பாவியான சனி பகவான் இருப்பது பல வகையான நன்மைகளை தரும். உங்களுடைய ராசிக்கு 8 9 கூடியவராகி அவர் 10இலே இருப்பதினால் 8 என்ற ஒரு சில சங்கடங்கள் இருந்தாலும் 9 என்கின்ற நல்ல ஆதிபத்தியம் இருக்கின்ற காரணத்தினால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கும் தொழில் புதிதாக ஆரம்பிக்கக்கூடியவர்களுக்கும் மிக மிக அற்புதமான முறையில் கட்டாயம் தொழில் வளர்ச்சியை கட்டாயம் தருவார். வேலையில் இருப்பவர்களுக்கும் உத்தியோக உயர்வும் பண உயர்வும் பதவி உயர்வும் இடமாற்றங்களும் கட்டாயம் தருவார் என்பதை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சிறந்தே படிப்பார்கள். அதில் எந்த விதமான சங்கடமும் இருக்காது. நிச்சயமாக தேர்ச்சி பெறுவார்கள். திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் நல்ல முறையில் திருமண யோகம் மிக மிக அற்புதமாக அமையும். அதற்கு அடிப்படை காரணம் அவரே 10ஆம் வீட்டை 7ஆம் வீட்டை பார்க்கின்றார். 7 கூடிய குரு பகவானே நேரடியாக நேரடியாக ஏழாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் தேர்ச்சியும் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவதும், இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் திருமண யோகத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் அற்புதமான முறையிலே தருவார். சனி பகவான் எப்படி குழந்தை பாக்கியத்தை தருவார் என்றால், அவர் குருவினுடைய வீட்டிலே இருக்கின்றார் என்பது மட்டுமல்லாமல் அடுத்த ஆண்டு 2026 உச்சம் பெற்ற குருவால் இந்த சனி பகவான் பார்க்க இருக்கின்றார். இந்த 25 மே மாதத்திற்கு பிறகு ஐந்தாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதனால் பலருக்கு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் இந்த சனி பயிற்சியின் மூலமாகவும் குரு பயிற்சியின் மூலமாகவும் அற்புதமான முறையிலே குழந்தை பாக்கியம் கட்டாயம் உண்டாகும். ஆக பத்திலே வந்திருக்கக்கூடிய சனி பதவி உயர்வு, இடமாற்றம், தொழில் முன்னேற்றம், குடும்பத்தில் சந்தோஷம், திருமணம் போன்ற பலவிதமான நல்ல நல்ல விஷயங்களை கட்டாயம் செய்வார். அதே வேளையில் அவர் எட்டுக்குடையவராக இருப்பதினால் உங்களுடைய தொழிலிலும் உத்தியோகத்திலும் போட்டி, போராமை, மறைமுகமான எதிர்ப்பு, அதிகமான அலைச்சல், அதிகமான உழைப்பு போன்ற சிலவற்றைகளும் செய்வார். இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் தைரியமும் உங்களுக்கு பூரணமாக கிடைக்கும் என்பது தெளிவு. உங்களுக்கு ஒன்றுமில்லை, பத்திலே இருக்கக்கூடிய ராகு ஒன்பதிலே பயிற்சியாகிவிட்டார். ஒன்பதிலே இருக்கக்கூடிய சனி பகவான் பத்திலே பயிற்சியாகிவிட்டார். ஆனால் ஒன்பதிலே இருந்த சனி பகவானுக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைக்கவில்லை. ஆனால் ஒன்பதிலே வந்திருக்கக்கூடிய ராகுக்கு குரு பகவானுடைய பார்வை பூரணமாக கிடைப்பதினால் ஒன்பதும் பத்தும் வலிமையடைகின்ற காரணத்தினால் மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல், வயதிற்கேற்றாற்போல், சொந்த ஜாதகத்தின் தசாபுத்திக்கேற்றாற்போல் மிக பெரிய வாய்ப்பை பத்திலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு தருவார் என்பதை எதிர்பார்க்கலாம். அதில் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. பெரிய அளவிலே பொருளாதார முன்னேற்றத்தை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை கட்டாயம் போகும். கடந்த காலத்தில் இருந்த கடன்கள் அடைபடும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். அதற்கு அடிப்படை காரணம் ரெண்டாம் வீட்டிற்கு முதலில் சொன்னது போல அஷ்டம சனி நீங்கிவிட்டது. நீங்கள் அப்பொழுது மற்றொரு கேள்வி கேட்கலாம், இப்போதும் ரெண்டாம் வீட்டிற்கு ராகு வந்திருக்கிறாரே என்றால் அந்த ராகுக்கு ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை கிடைப்பதினால் அந்த தோஷம் நிச்சயமாக எந்த விதமான சங்கடங்களையும் கஷ்டத்தையும் கொடுக்காது. ஆனால் ரெண்டாம் வீட்டிற்கு அஷ்டம சனி நீங்கிவிட்டதால் குடும்பத்தில் சந்தோஷம், தனப்பிராப்தி, எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது, மிகப்பெரிய அளவிலே தனப்பிராப்தி, சந்தோஷம், வீட்டிற்கு தேவையான பொன்பொருட்கள் வாங்கக்கூடிய சக்தி, கடன்கள் இருந்தால் கடனை அடைக்கக்கூடிய சக்தி, நோய் நொடியிலிருந்து விடுதலை, குடும்பத்தில் முதலில் மகிழ்ச்சி, சந்தோஷம், வீட்டிற்கு ஏன் தான் போகிறோமோ என்கின்ற நிலைமை போய் சீக்கிரமாக வீட்டிற்கு போனால் சந்தோஷமாக இருக்கலாம் என்ற தாய் தகப்பனுடனோ, மனைவி கூடவோ, மனைவி மக்களுடனோ, குழந்தைகளுடனோ மற்றும் நண்பர்கள் சகோதரர்களுடனோ என்று பலவிதமான சந்தோஷம், அன்பு உணர்வுகளும் ஏற்படக்கூடிய காலமாகவே இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு கட்டாயம் அமையும். அதற்கு முக்கியமான காரணம் ரெண்டாம் வீட்டிற்கு அஷ்டம சனி நீங்கிவிட்டதே என்பதை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. ஆக பத்திலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் சகல விதமான நன்மைகளும் தொழில் ஏற்றமும் முன்னேற்றமும் லாபங்களும் கட்டாயம் தருவார் என்பதே தெளிவு.
அது இந்த ஆண்டை காட்டிலும் அடுத்த ஆண்டு மிகப்பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். அதாவது 25ஐ காட்டிலும் 26 பெரிய அளவிலே கை கொடுக்கும். அதற்கு காரணம் உச்சம் பெற்ற குரு பகவான் சனியை பார்ப்பதே அதற்கு முழு முக்கிய காரணம். தர்ம கர்மா யோகம் பெரிய அளவிலும் தொடர்ந்து ஏற்படுவதனால் தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் உங்களுடைய தாய் தகப்பனுடைய ஆசீர்வாதத்தின் மூலமும் பிதற்கள் மூலமாகவும் உங்களுடைய உழைப்பின் மூலமாகவும் மிக பெரிய அளவிலே வளர்ச்சியை நோக்கி மிதுன ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி விட்டும் பெரிய முன்னேற்றத்தை காணாத மிதுன ராசிக்காரர்கள் பத்திலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் பெரிய முன்னேற்றத்தை நோக்கி நிச்சயமாக செல்வார். தொட்டதெல்லாம் பொன்னாகும், இரும்பை தொட்டாலும் பொன்னாகும் என்பதுதான் சனி பகவானை குரு பகவான் பார்க்கக்கூடிய அமைப்பு. ஆக மண்ணை தொட்டாலும் பொன்னாக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக சனி பகவான் 25ஐ காட்டிலும் 26இல் உங்களுக்கு தருவார் என்பதை நீங்கள் உறுதியாக நம்பலாம். அதில் முதலில் சொன்னது போல அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் உங்கள் சொந்த ஜாதகத்தின் தசாபுத்திக்கும் ஏற்றவாறு இருக்கும். தசாபுத்தியே சரியில்லாதவர்களுக்கு கூட இந்த குரு பகவானுடைய பார்வை சனிக்கு கிடைப்பதனால் உங்கள் தகுதிக்கும் தராதரத்துக்கும் ஏற்ற நல்ல வேலை, நல்ல சம்பளம், நல்ல சந்தோஷம், கடந்த காலத்தில் இருந்த நலிவும் எளிமையும் நீங்கி மிக பெரிய அளவிலே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கட்டாயம் தரக்கூடிய அமைப்பு உருவாகும் என்பதே பத்திலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தரக்கூடிய அற்புதமான பலன்கள் ஆகும். அவர் ஒவ்வொரு வீட்டையும் பார்க்கக்கூடிய பலன்களாலும் மற்ற வீடுகளுக்கு அவர் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் இப்போது நாம் பார்ப்போம். அவர் மூன்றாம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்க்கிறார். 12ஆம் வீடு என்பது வெளியூர்களையும் வெளிநாட்டையும் சுப விரயத்தையும் வீண் விரயத்தையும் குறிக்கக்கூடிய அமைப்பாகும். அவர் உங்கள் ராசிக்கு 8 9 கூடியவராகி 12ஆம் வீட்டிற்கு அவர் 9 10 கூடியவராக இருப்பதினால் நிச்சயமாக ஆகக்கூடிய செலவுகள் அத்தனையும் சுப விரயங்களாக இருக்கும் என்பது தெளிவு. அதனால் என்ன ஏற்படும் என்றால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் ஏற்படும். கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கும் உண்டாகும். அதற்கு முக்கியமான காரணம் சனி பகவான் ஏழாம் பார்வையாக 4ஆம் வீட்டை பார்க்கிறார். 4ஆம் வீட்டிற்கு 9ஐ பார்ப்பதினால் சொந்தமாக வீடு இல்லாதவர்களுக்கும் வீடு கட்டக்கூடிய யோகமும் வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும், ஏற்கனவே வீடு இருப்பவர்கள் இதை காட்டிலும் புதிதாக நீங்கள் வீடை அமைத்துக் கொள்ளலாம், ரிப்பேர் செய்து கொண்டு உங்களுக்கு பிடித்த மாடலில் புதிய வீடை கட்டிக்கொள்ளலாம். அல்லது புதிய இடம் வாங்கி உங்களுடைய ரசனைக்கேற்ற பெரிய அளவில் கட்டக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு கிடைக்கும். 12ஆம் வீட்டை பார்ப்பதனால் வெளியூர்களுக்கு செல்வது, வெளிநாடுகளுக்கு செல்வது, தொழிலுக்காக செல்வது, வேலைக்காக செல்வது, குறிப்பாக பிள்ளைகள் விஷயத்தில் மிதுன ராசிக்காரர்கள் தொழிலுக்காகவோ படிப்புக்காகவோ வேலைக்காகவோ உங்கள் குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. நீங்களும் தாராளமாக அனுப்பி வைக்கலாம். அவர்கள் மிகப்பெரிய வெற்றியோடு அவர்கள் திரும்புவார்கள் என்பது தெளிவு. ஆக 12ஆம் வீட்டின் மூலமாக எல்லா வகையிலும் சுப விரயங்கள் காத்திருக்கிறது. அது கல்யாணம், திருமணம், குழந்தை பாக்கியம், படிப்பு, வேலை, உத்தியோகம், சொந்த தொழில் செய்வது போன்ற ஏதோ ஒரு வகையில் குடும்பத்தில் மங்களகரமான நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்புகளை 12ஆம் வீட்டின் மூலமாக நிச்சயமாக செய்வார் என்பது உண்மை. பலர் இன்ப சுற்றுலா செல்வதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. சொந்த ஜாதகத்தில் சுக்கிரன் போன்ற தசாபுத்திகள் நடந்தால் மிக பெரிய அளவிலே வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய பாக்கியங்களும் கிடைக்கும் என்பது தெளிவு. அடுத்தபடியாக அவருடைய பார்வை 4ஆம் வீட்டிற்கு கிடைக்கிறது. 4ஆம் வீட்டிற்கு கன்னிக்கு அவர் 5 6 கூடியவராகின்றார். உங்கள் ராசிக்கு 8 9 கூடியவராகின்றார். கடந்த காலத்தில் 4ஆம் வீட்டிற்கு 6 இருந்ததால் உங்களுக்கு உடல் நலிவு, தாயாருக்கு உடல் நலிவு, வைத்திய செலவு, வட்டி செலவு போன்ற கண் திருஷ்டி, போராமை என்று பலவிதமான சங்கடங்கள் இருந்தது என்பதே உண்மை.
குறிப்பாக வைத்திய செலவு அதிகமாக ஆனது. ஆனால் இப்பொழுது அந்த வீட்டை அதிபதி உங்களுடைய ராசிக்கு ஒரு வகையில் யோகாதிபதி, உங்கள் 4ஆம் வீட்டுக்கும் ஒரு வகையில் யோகாதிபதி என்ற காரணத்தினால் மிக பெரிய அளவிலே 4ஆம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சங்கடங்கள் வராது. உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். உடல் நலிவு சரியாகும். அதே வேளையில் 6 குடைவர் என்பதனால் மருந்து மாத்திரைகளால் உங்களுடைய ஆரோக்கியம் மிக பெரிய அளவில் பாதிக்காது, சீராக இருக்கும் என்பது தெளிவு. 6ஆம் வீட்டிற்கு 4ஆம் வீட்டிற்கு இன்னொரு அனுகிரகமான பலன் என்னவென்றால், அங்கே ராகு வர இருக்கிறார். அந்த ராகுவை குரு பார்ப்பதினால் 4ஆம் வீட்டின் மூலமாக உடல் நலிவு பூரணமாக சரியாகிவிடும். வட்டி பிரச்சனைகளாக இருந்தாலும், எதிரி போட்டி போராமைகள் இருந்தாலும் 4ஆம் வீட்டுக்கு 6இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் பூரணமாக உங்களுக்கு அது பூரணமாக உங்களுக்கு வராமல் தடுப்பார். சனியினுடைய பார்வை சுபமான பார்வையாக கட்டாயம் அமையும். காரணம், அவர் இருப்பது குருவினுடைய வீடு, அவர் பார்ப்பது அவருடைய நண்பரான கன்னி புதனுடைய வீடு என்பதால் 6ஆம் வீட்டு 8ஆம் வீட்டு பலன்களை காட்டிலும் ஐந்தாம் வீட்டு பலனும் 9ஆம் வீட்டு பலனும் மிக மிக அற்புதமாகவும் அருமையாகவும் அமையும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, சொத்து சேர்க்கை, தாயினுடைய உடல்நலம், உடல் ஆரோக்கியம், நண்பர்கள் வருகை, நண்பர்கள் சுப காரியங்களில் கலந்து கொள்வது போன்ற பலவிதமான இனிமையான பசுமையான விஷயங்கள் எல்லாம் கட்டாயம் நடக்கும். அதே வேளையில் 6, 8 சம்பந்தப்படுவதனால் கடன்களும் ஏற்படும். நிச்சயமாக அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். வீண் வெறிய செலவுகள் கடன்களாக அமையாது. குறிப்பாக பிள்ளைகள் வகையில் 5ஆம் வீட்டிற்கு 12ஆம் வீட்டை பார்ப்பதினால் பிள்ளைகள் வகையில் ஆகக்கூடிய செலவுகளாக இருக்கும். அது கூடுமான அளவுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம், வெளியூர் செல்வது, படிப்புக்காக வெளிநாடு செல்வது, குழந்தைகளுக்காக எதிர்காலத்திற்காக சேர்த்து சேர்த்து வைப்பது போன்ற சுப விரயங்களான செலவுகளை ஆகுமே தவிர வீண் விரய செலவுகள் ஆவதற்கு கூடுமான அளவுக்கு வாய்ப்புகள் இல்லை என்பதை மிக தெளிவாக காட்டுகிறது. குறிப்பாக கூடுமான அளவுக்கு சனி பகவானுடைய பார்வை 25ஐ காட்டிலும் 26இல் பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும் என்பதே நாலாம் வீட்டை அவர் பார்க்கக்கூடிய 7ஆம் பார்வையினுடைய பலனாக கட்டாயம் அமைகின்றது. அடுத்தபடியாக அவருடைய பார்வை 10ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டிற்கு கிடைக்கிறது. 7ஆம் வீட்டை சனி பார்த்தாலோ அல்லது 7இலே சனி இருந்தாலோ காலதாமதமான திருமணம் என்பது உண்மை. ஆனால் அவருக்கு குரு சம்பந்தமோ சுக்கிரன் சம்பந்தமோ இருந்தால் அது காலதாமதம் ஆனாலும் வரக்கூடிய கணவனோ அல்லது மனைவியோ மிக மிக அற்புதமாகவும் உயர்ந்த குணம் படைத்தவர்களாகவும் ஒழுக்கமாகவும் தர்மத்தையும் நாகரிகத்தையும் கடைபிடிக்கக்கூடிய ஆட்களாக மனிதர்களாகத்தான் இருப்பார்கள். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அவரோ இருப்பது குருவினுடைய வீடு, பார்ப்பதும் குருவினுடைய வீடு. அந்த குருவின் வீட்டு அதிபதியே உங்களுடைய ராசியிலிருந்து நேரடியாக மே மாதம் பார்க்கிறார். ஆக திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமணம், பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வது, குடும்பத்தில் குதூகலம், சந்தோஷம், பார்ட்னர்ஷிப் மூலமாக தொழில் செய்கிறவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி, அரசாங்கத்தின் மூலமாக எதிர்பார்க்கின்ற பண உதவியோ அல்லது கடனோ எந்த விஷயமாக இருந்தாலும் பூர்ணமாக நடப்பது, வெளிநாட்டு பயணங்களோ உள்நாட்டு பயணங்களோ அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றவர்கள் அந்த பயணங்களால் வெற்றி, இன்ப சுற்றுலா என்று 7ஆம் வீட்டிற்கு எதெல்லாம் சாத்தியமோ அதெல்லாம் மிக மிக அற்புதமான வகையிலே நடக்கும். பலர் கணவன் வகையிலையோ அல்லது மனைவி வகையிலையோ எதிர்பாராத அதிர்ஷ்டங்களோ அல்லது திட்டமிட்ட அதிர்ஷ்டங்களோ நடக்கலாம். ஏழாம் வீட்டிற்கு 4லே சனி பகவான் இருப்பதினால் ஏழாம் வீட்டிற்கும் 2, 3 கூடியவர் என்பதனால் அவர்கள் மூலமாக கணவன் வகையிலோ அல்லது மனைவி வகையிலோ சேர்ந்து வீடு கட்டுவதோ, சொத்து வாங்குவதோ அல்லது தொழில் செய்வதோ, இல்லை புதிய நண்பர்கள் கூட சேர்ந்து தொழில் செய்வதோ, ஏதோ ஒரு வகையில் ஒரு தொழில் இல்லாமல் 2 தொழிலாகும், ஒரு வருமானம் இல்லாமல் இரட்டை 2 வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கட்டாயம் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. மிதுன ராசி நண்பர்கள் நிச்சயமாக இதை சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பது தெளிவு. அதற்கு ஆதரவாக குரு பகவானும் உங்களுக்கு சாதகமான ஏழாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்ப்பதும் பல வகையான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகளாகவே அமைகின்றது. ஆக சனி பகவானுடைய சஞ்சாரத்தினாலும் அவருடைய பார்வையாலும் எப்படிப்பட்ட பலன்களை என்றது நாம் இப்போது பார்த்தோம். மற்றும் ஒவ்வொரு வீட்டிற்கும் அவர் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் பார்க்கலாம். 11ஆம் வீட்டிற்கு அவர் 12இலே இருப்பதினால் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக நிச்சயமாக சுப விரயங்கள் ஏற்படும். உங்களுக்கு பெரியவர்களாக இருப்பவர்களுடைய கல்யாணமோ குழந்தை பாக்கியமோ அவர்கள் சொத்து சுகங்கள் வாங்குவதோ போன்ற விஷயங்களெல்லாம் நிச்சயமாக நடக்கும். 11ஆம் வீட்டிற்கு. 12ஆம் வீட்டை அவருடைய பார்வையால் முதலிலே பார்த்து விட்டோம், ராசிக்கு பார்த்து விட்டோம். 2ஆம் வீட்டிற்கு முதலில் சொன்னது போல கடகத்துக்கு கடகம் ராசி, ஆனால் உங்களுக்கு 2ஆம் வீடு அஷ்டம சனி நீங்கி விட்டதனால் மிக பெரிய பொருளாதார தடையே உங்களுக்கு நீங்கிவிட்டது. எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும், சகலவிதமான நன்மைகளும் கட்டாயம் வரும் என்பது தெளிவு. கடந்த காலத்தில் 9இலே இருந்த சனி பகவான் 3ஆம் வீட்டை பார்த்தார். அது சூரியனின் வீடு. ஆனால் ஒரு சில நன்மைகளும் இருந்தது, ஒரு சில சங்கடங்களும் இருந்தது. இப்பொழுது வரக்கூடிய காலகட்டத்தில் 3ஆம் வீட்டிற்கு சனி பகவான் 8இலே சஞ்சரிப்பதனால் இளைய சகோதரர்கள் சகோதரிகளுடன் ஒரு சில கருத்து வேறுபாடுகளோ அல்லது வீண் விரைய செலவுகளோ அல்லது வைத்திய செலவுகளோ வரலாம், அல்லது சுப விரயங்கள் வரலாம். சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் சுப விரயத்தோடு முடிந்துவிடும். இல்லை என்றால் வைத்திய செலவும் விரய செலவும் அல்லது விரோதம் ஏதோ ஒரு வகையில் சொத்து தகராறோ மற்ற கருத்து வேறுபாடுகளாலோ இல்லது யாராவது மற்றவர்கள் கலகம் செய்து உங்களை பிரிக்கக்கூடிய வாய்ப்புகளோ இருக்கலாம். ஏதோ ஒன்று நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதில் நீங்கள் தெளிவாகவும் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையுடன் இருந்தால் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது என்பதுதான் உண்மையாகும். 4ஆம் வீட்டை பற்றி பார்த்துவிட்டோம். 5ஆம் வீட்டிற்கு 5 4 5 குடைவராகி 5 கவர் 6இலே மறைகின்ற காரணத்தினால் பிள்ளைகள் உங்களுக்கு சுபவிரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது என்பது உண்மை. முதலிலே சொன்னது போல தான் வீட்டிற்கு அவர் 6இலே மறைவது ஒரு காரணம், தான் வீட்டிற்கு 12ஆம் வீட்டை பார்ப்பது மற்றொரு காரணம். அதே வேளையில் குரு பகவான் 5ஆம் வீட்டை பார்ப்பதனாலும் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்களுடைய கனவுகள், ஆசைகள், திட்டங்கள், நீண்ட நாட்களாக போட்ட திட்டங்களெல்லாம் கிணற்றில் போட்ட கல் போல் அப்படியே இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் படிப்படியாக உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். அதே வேளையில் உங்களுடைய ராசிக்கு அவர் 5ஆம் வீட்டிற்கு 4 5 கூடியவராகி 6இலே இருந்தாலும் பிள்ளைகள் சுய சம்பாத்தியத்தில் வீடு வண்டி வாசல் வாங்கக்கூடிய கனவுகளும் ஆசைகளும் அவர்களவே சொந்தமாக வாகனம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற விஷயங்களெல்லாம் செய்வார்கள். அதை கண்டு உங்கள் மனம் பூரிப்படையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். படிக்கின்ற மாணவர்கள் மாணவிகளாக இருந்தால் கல்விக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நான் முதலிலே சொன்னது போல் நீங்கள் தாராளமாக அனுப்பி வைக்கலாம். பெரிய அளவிலே அவர்கள் சாதித்து விட்டு கட்டாயம் வருவார்கள் என்பது தெளிவாகும். 6ஆம் வீட்டிற்கு அவர் 5இலே இருப்பதினால் கடன்கள் ஏற்படும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். எவ்வளவு கடன்களாக இருந்தாலும் அதை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த 2.5 ஆண்டுகளில் நிச்சயமாக உங்களுக்கு 6ஆம் வீட்டின் மூலமாக அந்த சக்தி ஏற்படும் என்பதே உண்மையாகும். 7ஆம் வீட்டை நாம் பார்த்து விட்டோம். 8ற்கு அவர் 3இலே இருப்பதினாலும் 2026 8ஆம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதினால் எட்டாம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய கேடு கெடுதல்கள், வம்பு வழக்குகள், பிரச்சனைகள், விமர்சனங்கள்லாம் பெரிதாக உங்களை பாதிக்காது. அதை பற்றி கவலைப்பட தேவையும் இல்லை. ஆயுள் குற்றமும் எதுவும் வராது என்பதே உண்மையாகும். ஒன்பதாம் வீட்டிற்கு அவர் ரெண்டிலே, ஒன்பதாம் வீட்டிற்கு ஜென்ம சனி விட்டு விட்டது. ஒன்பதாம் வீட்டிற்கு ரெண்டிலே சென்றிருக்கின்றார். ஒன்பதாம் வீட்டிற்கு நாளை பார்ப்பதினால் இளையவர்களாக இருக்கக்கூடியவர்கள் உங்கள் தந்தைக்கு ஒன்பதாம் வீட்டிற்கு நாளில் சனி சம்பந்தம் கிடைப்பதனால் சொந்த வீடு இல்லாதவர்களும் சரி, ஏற்கனவே சொத்து பத்து வைத்திருக்கிறவர்களும் சரி, புதிதாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும், சொந்த வீடு கட்டி அதில் குடியேறக்கூடிய வாய்ப்பும், புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் தந்தையார்களுக்கு ஏற்படும். 25-30 வயதிற்கு மேல் உடையவர்களாக இருந்தால் அவர்கள் சுய சம்பாத்தியம், இளையவர்களாக இருந்தால் அந்த அதிர்ஷ்டம் தந்தையாரை சாரும். அதற்கு காரணம் ஒன்பதாம் வீட்டிற்கு அவர் ரெண்டிலே இருந்து ஒன்பதாம் வீட்டிற்கு நாலுக்கு தொடர்பு கொள்வதாலும் அந்த வீட்டிற்கு அவர் 9, 10 குடையவராக இருப்பதனால் தந்தைக்கு அந்த அதிர்ஷ்டம் கட்டாயம் சேரும். அவருடைய பொருளாதாரம் மேலோடும். மேலோங்கினால் அவருடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்தால் உங்களுடைய வாழ்வும் வளர்ச்சி அடைவதுதான் என்பது அர்த்தம் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளலாம். ஆக ஒன்பதாம் வீட்டின் மூலமாகவும் பலவித நன்மைகள் காத்திருக்கிறது என்பது தெளிவு. ஒன்பதாம் வீட்டிற்கு 11ஆம் வீட்டை பார்ப்பதனால் தந்தை பல வகையில் ஜெயிக்கக்கூடியவர், ஈடுபட்டிருக்கின்ற துறையில் வெற்றி கொடியை கட்டாயம் நாட்டுவார் என்பதும் ஒன்பதாம் வீட்டு பலன்களும் சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் மிக முக்கியமான பலன்கள் என்பது மிக தெளிவாக தெரிகின்ற விஷயங்களாக அமைகின்றது. பத்தாம் வீட்டையும் 11ஆம் வீட்டையும் 12ஆம் வீட்டையும் பார்த்து விட்டோம். ஆக மொத்தத்தில் சனி பகவான் ஒன்பதில் இருந்ததை காட்டிலும் பத்திலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வாழ்க்கை தரத்தையும் பொருளாதார தரத்தையும் உங்கள் ஆசைகளையும் கனவுகளையும் கட்டாயம் உயர்த்துவார். ஒரு சில சங்கடங்கள், போட்டி, போராமை, வம்பு வழக்கு பின்னால் தூற்றுவதெல்லாம் இருக்கும். காரணம் அவர் 8 கூடியவர் என்ற காரணத்தினால், அதுவும் குறிப்பாக தொழிலதிபர்களாக இருப்பவர்களுக்கு. ஆனால் அதையெல்லாம் சாதித்து சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. அதற்கு ராகுவும் குருவும் பக்கத்துணையாக இருப்பார்கள். கிட்டத்தட்ட உங்களுக்கு ராகு கேது உட்பட சனி உட்பட எல்லாமே சாதகமாக இருப்பதினால் இந்த சனிப்பெயர்ச்சி பலன் மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தங்கு தடையை தாண்டி வெற்றி கொடி நாட்டுவீர்கள், சாதனை படைப்பீர்கள் என்பது மிக தெளிவாக தெரிகின்ற விஷயங்களாகும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். இப்பொழுது சனிப்பெயர்ச்சிக்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். இந்த சனிப்பெயர்ச்சியின் போது பரிகாரம் செய்ய விரும்புகின்றவர்கள் குறிப்பாக ஏழரை சனியும் அஷ்டம சனியும் அர்த்தாஷ்ட சனியும் கண்டச்சனியும் உள்ளவர்கள் காலையோ மாலையோ உங்கள் வீட்டில் மண் விளக்கலான நெய் தீபத்தை ஏற்றி வரலாம். அருகாமையிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்றும் தீபம் ஏற்றி வரலாம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடுவதும் ஸ்ரீ ராமஜெயம் எழுதுவதும் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வதும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, நவ திருப்பதி, நவ கைலாயம், அகோபிலம் லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கும் சென்று வரலாம். முடிந்தவர்கள் அருகாமையிலுள்ள லட்சுமி நரசிம்மருக்கு சென்று தரிசனம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். மேலே உள்ளவர்கள் எது எது யார் யாருக்கு எப்படி வசதியோ அதை நீங்கள் செய்து கொள்ளலாம். முக்கியமாக சனி பகவானுடைய கருணையை பெறுவதற்கு அசைவ உணவை தவிர்த்தல் எல்லா விதமான நன்மைகளும் கூடுதலான நன்மைகள் கொடுக்கக்கூடிய அம்சமாகும். முடிந்தவர்கள் அசைவ உணவை விட்டுவிடுங்கள் இந்த 2.5 ஆண்டுகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் பசுக்களுக்கு உங்களான பசுக்களுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் வாங்கி கொடுங்கள். வயதான முடியாத தம்பதிகளுக்கு ஆதரவற்ற பெரியவர்களுக்கு உணவும் உடையும் வாங்கி தாருங்கள். இதுவே போதுமான பரிகாரங்களாகும். அவரவர் முடிந்த அளவுக்கு இதை செய்யலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதே முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். அங்கிருந்தபடியே மேலே சொன்ன விஷயங்களை நீங்கள் பின்பற்றி கொள்ளலாம் என்பதே தெய்வ வழிபாடாகும். இந்த பரிகாரம் மிகுந்த பலனுள்ளதாக இருக்கும். முடிந்தவர்கள் மேலே சொன்ன சன்னதிகளுக்கு சென்று வரலாம். வெளிநாட்டில் உள்ளவர்கள் அந்த சன்னதியில் உள்ள தெய்வத்தை வைத்தோ இருந்த இடத்திலே நெய் தீபம் ஏற்றி வணங்கலாம். மேலே சொன்ன விஷயத்தை நீங்கள் கட்டாயம் ஸ்ரீராமஜெயம் எழுதுவது, சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது போன்ற விஷயங்களெல்லாம் கட்டாயம் நீங்கள் படிக்கலாம். அதற்குண்டான பலன்கள் நிச்சயமாக உண்டு என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.